Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் ஹிந்து ஆன்மீகம் தகவல்கள். இன்றைய பதிவில் நாம் அமெரிக்கா சார்ந்த ஒரு தில்லாலங்கடி ட்ரம்ப் அவர்களின் பதட்டமும் இந்தியாவில் ஏற்பட்ட விளைவுகளும். ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவினுடைய எக்கனாமிக் டெட் எக்கனாமிக் என்று கூறினார். ஆனால் அதை ராகுல் காந்தி அவர்கள் உள்ளூர் எக்கனாமிக், அதாவது மைக்ரோ சிறு உள்ளூர் பண பரிவர்த்தனை என்ற ஒரு சிறிய எக்கனாமிக் காமராஜர் பயன்படுத்திய அறிமுகப்படுத்திய இந்தியாவின் சுதேசி சிந்தனையுடைய அந்த எக்கனாமிக் என்பது அது குறைந்து அது நீர்த்து போகின்ற வண்ணம் இருக்கின்றது என்ற ஒரு சிந்தனையோடு அவர் முன்வைத்தார். ஆமாம், இந்தியாவும் டெட் எக்கனாமிக்கை நோக்கி செல்கின்றது என்று. ஆனால் அதை இப்பொழுது ஆள்கின்ற மோடி அவர்கள் உடனடியாக ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்ற கச்சா எண்ணெயை நிறுத்தி வைப்பதாக ஒரு தற்போது நிறுத்தி வைப்பதாக ஒரு தகவலை கூறிவிட்டிருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவிடமிருந்து நாம் வாங்குகின்ற கச்சா எண்ணெயானது உள்ளூர் இந்தியாவிற்கு மட்டும் அதை பயன்படுத்தினால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றோம். அமெரிக்கா அரேபியாவில் தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் செய்கின்ற இடங்களிலிருந்து கச்சா எண்ணெயை வாங்கி அதை ரீஃபைன் செய்து ஐரோப்பாவுக்கு அனுப்பினால் ஒரு வேளை ட்ரம்ப் அவர்கள் ட்ரம்ப் அவர்களால் எதுவும் நடக்காது என்று தெரிந்தாலும் அந்த தில்லாலங்கடியை ட்ரம்ப் எப்பொழுது என்ன செய்வார் என்று யாருக்கும் தெரியாத காரணத்தினால், அதற்கு அவருக்கு அமெரிக்கா அதிகாரம் கொடுத்த காரணத்தினால் நாம் இந்த விஷயத்தை சிறிது கவனித்து செயல்பட வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம் என்பதை காந்தி சிந்தனையுடன் காங்கிரஸ் தொண்டன் இங்கு பதிவு செய்து கொள்கின்றேன். மற்றபடி நாம் நமக்கு தேவைக்காக ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்ற முழு கச்சா எண்ணெயும் இந்தியாவிற்கே பயன்படுத்துவதற்கான தேவைகள் இருக்கின்றது. அவ்வாறு செய்தால் விலையும் குறையும். மற்ற விஷயங்களும் உப சார்ந்த அந்த லிக்யூடு மற்ற விஷயங்கள், அதாவது ஆட்டோமேட்டிக்காக செயல்படுகின்ற இயந்திரங்களுக்கு தேவையான லூப்ரிகேஷன் மற்ற செலவினங்களும் சிறப்பாக அந்த தொழில்நுட்பம் வளர்வதற்கான விஷயங்களும் இங்கு ஆதாரமாக இருக்கும் என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். காங்கிரஸில் இணைவதற்கு அனைவரையும் அழைக்கின்றோம். காந்தி சிந்தனையுடன் ராம்ராஜ்.